Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி வெங்கடாஜலபதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாத தரிசனம் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன தரிசனம் இருக்குது அப்படின்னா, குழந்தை தரிசனம், டிப்பு தரிசனம், அங்கப்பிரதட்சணம் தரிசனம், சேவா தரிசனம், ஐநூறு ரூபாய் விர்ச்சுவல் தரிசனம், பத்தாயிரம் ரூபாய் தரிசனம், மாற்றுத்திறனாளி மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசனம், முந்நூறு ரூபாய் தரிசனம் இருக்குது. கடைசியாக ரூம் புக்கிங். எந்தெந்த தேதிக்கு எந்தெந்த தரிசனம் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழந்தை தரிசனம். குழந்தை தரிசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வயசுக்குள்ளர இருக்கிற குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லைன்னா ஆதார் கார்டு ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் எடுத்துகிட்டு குழந்தை மற்றும் குழந்தையோட தாய் தந்தை நேராக சாமியை பார்க்குறதுக்கான தரிசனம் தான் குழந்தை தரிசனம் அப்படிங்கிறது. குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் அப்பாவோட பேர் அம்மாவோட பேர் என்ன இருக்கோ அதே பேர் இருக்கவங்க ஆதார் கார்டு எடுத்துகிட்டு குழந்தை தரிசனம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு திருப்பதி டிப்பு தரிசனம். டிப்பு தரிசனம் என்றைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா, பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து மணிலேருந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து மணி வரலும் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிப்பு தரிசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது ஒரு லக்கி ட்ரா அப்படிம்பாங்க. நார்மலாக முந்நூறுரூவா தரிசனம், ஐநூறுரூவா தரிசனம், சேவா தரிசனம், அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன் மூலம் பெருமாளை பார்க்குறதுக்கு நம்ம குறிப்பிட்ட நாளில் புக் பண்ணி பெருமாளை பார்ப்போம். இந்த டிப்பு தரிசனங்கிறது என்னென்னா, குலுக்கல் முறையில் பெருமாள் நம்மளை தேர்ந்தெடுத்து தரிசனம் கொடுக்கறது தான் இந்த டிப்பு தரிசனம் அப்படிங்கிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து மணிக்கு திருப்பதி சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த தேதிக்கு அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேவா தரிசன டிக்கெட்டு அப்படிங்கிறது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் இது புக் பண்ண முடியும். ஆறு மாதத்துக்குள்ளார புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சேவா தரிசனம் டைம் முடியலை அப்படிங்கும். அதனால் சேவா தரிசன டிக்கெட்டுங்கிறது ஆறு மாதத்துக்குள்ளார புக் பண்ணுறவங்க மட்டும் இதை புக் பண்ணுங்கள். இந்த சேவா தரிசன டிக்கெட்டில் என்னென்ன சேவை இருக்குது அப்படின்னா, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, அர்ஜித பிரம்ம உற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவா, இதெல்லாம் இந்த சேவா தரிசன டிக்கெட்டில் இருக்குது. சேவா தரிசன டிக்கெட் புக் பண்ணுறப்ப உங்களுடைய mail I D, Aadhaar card, cell number இது மூணுத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. எந்த செல் நம்பரை வச்சு சேவா தரிசன டிக்கெட் புக் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் ரூம் புக்கிங் பண்ண முடியும். அதனால் செல் நம்பர் முக்கியம். நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதியம் முந்நூறு மூணு மணிக்கு ஐநூறுரூவா விர்ச்சுவல் சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இதுக்கு புக் பண்ணுறதுக்கு ரெண்டு ரெண்டு டிக்கெட்டாக மட்டும்தான் இது புக் பண்ண முடியும். அதனால் எத்தனை பேருக்கு புக் பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் செல் நம்பர் எடுத்துகிட்டு போயிடுங்க. இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து மணிக்கு அங்க பிரதட்சணம் டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க பிரதட்சணம் டிக்கெட்டுங்கிறது ஒரு நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும். அதனால் அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஆதார் நம்பர், செல்லு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு புக் பண்ணுங்கள். இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து ம பதினோரு மணிக்கு திருப்பதி பத்தாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏப்ரல் மாதத்துக்கு புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர நீங்கள் என்னைக்கு திருப்பதிக்கு போகிறீங்களோ அன்னைக்கு காலம்பரை ஒம்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரலும் அன்னைய தேதிக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட்டும் புக் பண்ணலாம் அப்படின்னு புதிய சேவையை திருப்பதி தேவஸ்தானம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணு மணிக்கு சீனியர் சிட்டிசன் மற்றும் physically challenge quota ticket open ஆகுது. இந்த டிக்கெட்டுக்கு புக் பண்ணுறவங்க சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிங்க. செல் நம்பர் முக்கியம். அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு கார்டை ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிங்க. இது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து மணிக்கு முந்நூறுரூவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது ஒரு செல் நம்பரை வச்சு ஆறு பேருக்கு டிக்கெட்டு புக் பண்ணலாம். எந்த செல் நம்பரை வச்சு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறீங்களோ அந்த செல் நம்பரை வச்சு தான் ரூம் புக் பண்ண முடியும். அதனால் செல் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதியம் மூணு மணிக்கு ரூம் புக்கிங் ஓப்பன் ஆகுது. இது திருமலை திருப்பதி அப்படின்ட்டு ரெண்டு ரூமும் பக்கலாம் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமலைங்கிறது மேல் திருப்பதி, திருப்பதிங்கிறது கீழ் உள்ள ரூமும் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேவா டிக்கெட்டு, விர்ச்சுவல் சேவா டிக்கெட்டு, முந்நூறுரூவா தரிசன டிக்கெட்டு. இது புக் பண்ணுறப்ப எந்த செல் நம்பரை வச்சு நீங்கள் புக் பண்ணீங்களோ அதே செல் நம்பரை வச்சு தான் இந்த ரூம் புக்கிங்கிறது பண்ணலாம். இத்துடன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான திருப்பதி தரிசன டிக்கெட் விபரம் நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம்.